எல்லாருக்கும் ஓணம் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ஓண சமையல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் வந்து பாயசம் வச்சுருக்கு, வெண்பயிர் போட்டு பூசணிக்காய் கூட்டு வச்சுருக்கு. இன்றைக்கி பாருங்கள் பருப்பு கறி வச்சுருக்கு. இன்றைக்கி நல்ல சாம்பார் வச்சுருக்குங்க. காய்கறி போட்டு நல்ல சாம்பார் வச்சுருக்கு. பாருங்கள் எலுமிச்சங்காய் ஊறுகாய் வச்சுருக்கு. சூப்பரான ஒரு மோர் கறி வச்சுருக்கு பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி கறி வச்சுருக்கு. நல்ல எண்ணெய் பொங்கி நல்ல இஞ்சி கறி வச்சுருக்கு. இப்போ பீட்ரூட்டு போட்டு ஒரு தயிர் பச்சடி வச்சுருக்கு பாருங்கள். வெள்ளரிக்காய் போட்டு ஒரு தயிர் பச்சடி வச்சுருக்கு. கேரளாலே முக்கியமானது அவியல் தாங்க. பாருங்கள் சூப்பரான ஒரு அவியல் வச்சுருக்கு. இங்கே உள்ள ரைஸுங்க பாருங்கள் சூப்பராக இருக்கும். குண்டு குண்டாக இருக்கும், பெரிய ரைஸுங்க. இப்போ பாருங்கள் பப்படம் வச்சுருக்கு. இதாங்க ஓண சமையல், எங்கள் வீட்டு சமையல். இப்போ வந்து நம்ம வந்து சாப்பிட போகிறோம். எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம் நல்வாழ்த்துக்கள். இப்போ பாருங்கள் இலை போட்டு நல்லா தண்ணி தெளித்து நல்லா ரெண்டு பப்படம் வச்சு, இது பீட்ரூட்டுங்க பச்சடி, தயிர் ஊற்றி தான் இந்த பச்சடி செய்வோம் நாங்கள். இது வந்து வெள்ளரிக்காய் பொடிசாக நறுக்கி தயிர் ஊற்றி வெள்ளரிக்காய் பச்சடி செஞ்சுருக்கோம். இப்போ பாருங்கள் இது வந்து வெண்பயிர்னு சொல்லுவாங்க. இது பூசணிக்காய் போட்டு இந்த கூட்டு வந்து நாங்கள் வந்து செஞ்சுருக்கோம். இது வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாங்க. ஊறுகாய் இல்லாமல் சாப்பிட முடியாது, அதனால் ஊறுகாய் வச்சுருக்கு. இப்போ பாருங்கள் இஞ்சி கறி வச்சுருக்குங்க. இஞ்சி கறிக்கு அடுத்து பாருங்கள் இதான். அதுக்கடுத்து நம்ம வந்து பருப்பு கறி வச்சுருக்கோம். இப்போ சூடான சோத்தில் பருப்பு நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. அதனால் நம்ம வந்து பருப்பு கறி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ வந்து நல்லா காய் நிறைய போட்டு அவியல் பண்ணி வச்சுருக்கோம். கேரளாலே முக்கியமான அவியல் தாங்க. இப்போ வந்து சூடான ரைஸ் பார்த்தீங்களா, ரைஸ் எப்படி இருக்குது, குண்டு குண்டுன்னு இருக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும். இதில் பருப்பு நெய் ஊற்றி சாப்பிட்டா செமையாக இருக்குங்க பாருங்கள். இப்போ வந்து நல்லா காய் நிறைய போட்டு ஒரு சாம்பார் வச்சுருக்கோம். சாம்பார் ஊற்றி நல்லா நெய் ஊற்றி நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இதே பார்த்து பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.